இருக்கிறதுலையே poor and middle class people தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி கஷ்டப்படுறதும் நிலைமையை சேஞ்ச் பண்ணுறதும் அவங்க அவங்க கையில் தான் இருக்குது. அடப்போங்க, நான் எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன் ஆனாலும் எதுவும் மாறலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இதில் பிரச்சனை என்னன்னா, நிறைய மனுஷங்க பணம் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு நினச்சி எது சொத்து எது கடன் செலவு அப்படின்னு சரியாக பார்க்கறதே இல்லை. Rich Dad Poor Dad author என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற பொருளை வச்சே நீங்கள் பணக்காரரா இல்லை ஏழையான்னு சொல்லிடலாம். அதாவது உங்கள் சொத்து தான் உங்கள் நிலைமையை காட்டும். என்கிட்ட எது சொத்து அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கோடிக்கணக்கில் பணம் இருந்தாதான் அது சொத்து அப்படிங்கிற அர்த்தம்லாம் கிடையாது. அப்படி மிடில் கிளாஸ் மக்கள் இதெல்லாம் சொத்து அப்படின்னு நினைக்கிறேன், ஆனா உண்மையிலேயே சொத்தே இல்லாத சில விஷயங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோல நம்ம உங்களை ஏழையா வச்சிருக்கக்கூடிய எட்டு சொத்துக்களை பத்தி தான் பார்க்க போறோம். Welcome to Kural Ulagam. எட்டு, உங்க வீடு உங்க பெரிய செலவு. நம்மள நிறைய பேர் பெரிய வீடு காஸ்ட்லி கார் இருந்தாதான் அது பணக்காரத்தனம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே இதெல்லாம் பெரிய செலவு தான். பணக்காரங்க எது சொத்து எது செலவுன்னு கரெக்டாக பிரித்து வச்சிருப்பாங்க. காரு, வீடு, டிவி இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே செலவு தான். ஏன்னா இதெல்லாம் உங்கள் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுக்கக்கூடிய லயபிலிட்டிஸ். ஆக்சுவலி உங்கள் வீட்டு பண விஷயங்களை ஒரு கடையை நடத்துகிற மாதிரி கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மற்றவங்க செய்கிற தப்பை நீங்கள் செய்யவே மாட்டீங்க. ஸோ பணத்தை பற்றி நிறைய நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட ஒரு யோசனை கேளுங்க. எது தேவையான செலவு எது தேவையில்லாத செலவு அப்படின்னு தெளிவாக சொல்கிறவங்ககிட்ட கேட்கணும். சும்மா கூட பழகிறவங்க சொந்தக்காரங்கிட்டலாம் கேட்டால் அது வீடு நம்மளோட பெருமை, கட்டிரு, கொஞ்சம் கூட யோசிக்காத அப்படின்னு உங்கள் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனை தெரிஞ்சுக்காம அடிச்சு விடுவாங்க. கொஞ்சம் கவனக்குறைவுனால பெரிய தப்பே நடந்துரும். புத்திசாலியாக இருக்கிறவங்க எப்பவும் எதை செய்யறதுக்கு முன்னாடியும் அதை பற்றி நாலு பேர்கிட்ட நல்லா கேட்டு தெரிஞ்சுப்பாங்க, தேடி தேடி டீட்டெயில்ஸ் படிப்பாங்க. ஆனால் முட்டாள் எனக்கு தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தெரியும் அப்படின்னு மெதப்பாக இருப்பாங்க. ஸோ நல்ல ஃபினான்ஷியல் நாலேஜ் இருக்கிறவங்க கிட்ட இல்லை ஆல்ரெடி லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணினவங்க கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டு எதாக இருந்தாலும் செய்யுங்க. செவன்த் ஒன், உங்களுக்கு பிடிக்காத வேலையிலேயே இருக்கிறது. பணம் வரும், நல்ல பேர் வாங்கணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. அதுக்கு கொஞ்சம் ஸ்மார்ட்டாக புத்திசாலித்தனமாக இருக்கணும். சில சமயம் பண தேவைக்காக நமக்கு பிடிக்காத திறமைக்கு சம்மந்தமே இல்லாத வேலையில போய் சேர்ந்துடுறோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் பெரிய ஆளாக வந்துட மாட்டோமா, பணம் சேர்ந்துராதா அப்படிங்கிற ஏக்கத்தில் தவறான நம்பிக்கையில் பிடிக்கலனாலும் அதே வேலையில இருந்துடுறோம். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, பிடிக்காத வேலையில இருந்துட்டு உங்களால் பணக்காரர் ஆக முடியுமா? ஆனால் பணக்காரங்க அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி மேலே வர்றாங்க. மைண்ட் செட் தான் ஒருத்தர் பணக்காரராகவும் ஏழையாகவும் ஆகுது. நைன் டு ஃபைவ் ஆஃபீஸ் ஜாபுக்கு மட்டும் போயிட்டு வந்தா லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற புவர் மைண்ட் செட்டை கொஞ்சம் மாத்துங்க. ஒரே ஒரு வேலையை மட்டும் நம்பி நினைச்சதை அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ ஆல்ரெடி பார்க்குற வேலையோட சேர்த்து ஒரு பாசிவ் இன்கமையும் உருவாக்குற வழியை பாருங்க. அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்க. ஸோ ரிஸ்க் எடுக்கவும் முயற்சி செய்யவும் பயப்படாதீங்க. சிக்ஸ்த் ஒன், பணத்தை முதலீடு செய்யாமல் சும்மா சேவிங்ஸ் பண்ணுறது. சேவிங்ஸ் வேற, இன்வெஸ்ட்மெண்ட் வேற. மிடில் கிளாஸ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் பணம் சேமிக்கிறதுக்குன்னு டிஃப்ரெண்ட்டான ரூல்ஸை நம்புறாங்க.
Poor and middle class people risk எடுக்க, தைரியமாக புதுசாக ஒன்று செய்ய பயப்படுறாங்க. பட் பணக்காரங்க அப்படி கிடையாது. மெஜாரிட்டியான மக்கள் செய்கிற தப்பு எதுன்னு பார்த்தா, பணத்தை ஜஸ்ட் சேமிச்சு வச்சா போதும், அதுவே நம்மளை பணக்காரராக ஆக்கிரும் அப்படின்னு நம்புறது தான். ஆனால் ரிச் ஆகணும்னா பணத்தை பெருக்கணும், காம்பவுண்ட் பண்ணணும், ஜஸ்ட் சேர்த்து வைக்கக்கூடாது. பணம் தான் முக்கியம். ஏன்னா அதை வச்சு தான் எல்லா பொருளையும் வாங்க முடியும். பணங்கிறது ஒரே இடத்துல தூங்காம சுழண்டுட்டே இருக்கணும். அப்பதான் அது பல மடங்கா மாறும். இன்னும் கொஞ்சம் பேர் இப்படி நினைப்பாங்க, பணம் கிடைக்கிறதே கஷ்டம், வர்றதே பத்த மாட்டேங்குது, ஸோ செலவு பண்ணாம அதை சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு உண்டியல்லையோ சேவிங்ஸ் அக்கௌண்ட்லயோ போட்டு அது நம்மளை பெரிய ஆளாக்கிரும் அப்படின்னு நம்பிக்கிறாங்க. பட் ஜஸ்ட் பேங்க் அக்கௌண்ட்ல போடுற பணம் உங்களை விட பேங்க்குக்கு தான் யூஸ் ஆகும். பேங்க்ல லோன் எப்படி தராங்கன்னு நினைக்கிறீங்க? இப்படி உங்க பணத்தை வச்சுதான். ரிச் ரிச் ஆகிட்டே இருக்காங்க, ஏழை நேற்று இருந்ததை விட இன்னும் மோசமான நிலைக்கு போய்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க சேமிக்கிற பணம் அவங்களுக்கு உதவாம மற்றவங்களுக்கு உதவுது. ஸோ திங்க் பண்ணுங்க, சேவ் பண்றதை விட இன்வெஸ்ட் பண்றது தான் புத்திசாலி. Fifth one, middle class people செலவு செஞ்சுட்டு மீதியை முதலீடு செய்வாங்க. இஎம்ஐ இல்லாத மிடில் கிளாஸ் ஃபேமிலியே இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு பைக் இஎம்ஐக்கு மாதம் பத்தாயிரம் டு இருபதாயிரம் கட்டுறதுக்கு பதிலாக அந்த பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் நல்ல க்ரோத் ஆகிற கம்பெனியை அனலைஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அதுலேருந்தே ரிட்டர்ன்ஸ் அண்ட் ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பணத்தை எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ சின்ன வயசில் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களோட புத்திசாலித்தனமாக இருக்கும். சரி சொல்லுங்கள், மாத சம்பளம் வந்ததும் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன செய்வீங்க? செலவு செய்வீங்களா இல்லை இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபினான்ஷியலில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யார் ஃபர்ஸ்ட் சம்பளம்னு ஒன்று வந்ததும் இன்வெஸ்ட் பண்றதுக்கு கொஞ்சம் பணத்தை ஒதுக்குறாங்களோ அவங்க அடுத்த பரம்பரைக்கும் சொத்து சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு. இதுல சீக்கிரட்டே கொஞ்சம் பணமா இருந்தாலும் அதை தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறது தான். யார் சம்பளம் வந்ததும் ஃபர்ஸ்ட் செலவு செய்யறாங்களோ அவங்க செய்யற வேலைக்கு அடிமையா மாறிடுறாங்க. ஏன்னா செலவை சமாளிக்க திரும்ப திரும்ப பிடிக்கலனாலும் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறாங்க. செலவு பண்ணுறது இன்வெஸ்ட் பண்ணுறதையும் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போவீங்களா இல்லை இன்னும் கீழே ஏழையாகவே போயிட்டே இருப்பீங்களா அப்படிங்கிறத டிசைட் பண்ணும். ஸோ சேலரின்னு ஒன்று வந்ததும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு மீதி இருக்கிற காசை வச்சு உங்கள் செலவுகளை அதுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணுங்க. இதோட பெனிஃபிட் ஃபியூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கே தெரிய வரும். You will thank me later. Fourth one, education. டாப்பராக வரவங்க கூட நல்லா படிக்காதவங்க கிட்ட வேலைக்கு போகிறாங்க. ஏன்னு தெரியுமா? மிடில் கிளாஸ் மக்களுக்கு இருக்கிற மைண்ட் செட், ஸ்கூல் காலேஜில் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும். ஆனால் படிப்பில் ஹை மார்க் வாங்குறது தான் பணக்காரர் ஆகிறதுக்கு ரகசியம் அப்படின்னா அப்போ பெரிய பெரிய படிப்பு படித்தவங்க எல்லாரும் கோடீஸ்வரர் இப்போ இருக்கணும் இல்லையா? பட் அப்படியா இருக்கு? இல்லை. பணக்காரராக இருக்கிறதுக்கும் புத்தகத்தில் இருக்கிறத மெமரி பண்ணுறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதுக்கு பதிலாக எப்படி பணத்தை முதலீடு செய்யணும், எப்படி பணத்தை மேனேஜ் பண்ணணும், பெரிய ஆளுங்ககிட்டலாம் எப்படி பழகணும் அப்படிங்கிறத கற்றுக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸும் சாமர்த்தியமும் இருக்கிறவங்க புக்வாமாக இருக்கிறவங்கள விட ஜெயிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸ்கூல்ஸுங்கிறது உங்களை நைன் டு ஃபைவ் ஜாபுக்காக உங்களை தயார் பண்ணுது. ஆனால் பொது அறிவு, உலக அறிவு, பணம் பற்றின அறிவு, சிந்தனை இதெல்லாம் தான் உலகத்தை உங்களை ஃபேஸ் பண்ணவும் புது புது முயற்சிகளை எடுக்கவும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான தைரியத்தையும் உங்களுக்கு கொடுக்குது. தேர்ட் ஒன், பணக்காரனாகிறங்கிறது லக்கு கிடையாது, அது நம்ம எடுக்கிற முடிவு.
பொதுவாக மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பணக்கார ஆகிறதுக்கெல்லாம் ஒரு லக்கு வேணும், பரம்பரை சொத்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலேயே பணக்காரராகணும் அப்படின்னு யோசிக்கிறதையும் முயற்சியையும் நிறுத்திடுறாங்க. இந்த மைண்ட் செட் மிடில் கிளாஸை விட்டு தாண்டி போகவே விடாது. ஸோ உங்கள் ஏழை எண்ணங்களை உடைச்சு யோசிக்கிற விதத்தை மாற்றலைன்னா வாழ்க்கையிலையும் பண விஷயத்துலையும் தோற்று போயிடுவீங்க. எப்படிடா இவங்க மட்டும் பணக்காரர் ஆனாங்க, நமக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு புலம்பிட்டே இருக்க வேண்டியதுதான். உண்மையிலேயே உங்க நிலைமைக்கு மற்றவங்களை குறை சொல்லாம நீங்க தான் உங்க நிலைமைக்கு காரணம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாவே ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நீங்க எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து அதை நிறைவேற்றுற மாதிரியான ப்ராடக்டை ரெடி பண்ணி சேல் பண்ணாவே சீக்கிரம் ரிச் ஆகிடலாம். நிறைய பிஸ்னஸ் மேன் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எதை நம்புறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகத்தான் நீங்க மாறுறீங்க. செலவை குறைக்கணும் அப்படின்னு கஞ்சத்தனமா இருக்காம பணத்தை சரியான முறையில எப்படி ஹேண்டில் பண்றது, இன்வெஸ்ட் பண்றதுன்னு யோசிங்க, கத்துக்கோங்க. செகண்ட் ஒன், பணம் அதிகமா வந்தா குணம் மோசமாகும். பணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். பணம் கூட கூட பிரச்சனையும் கூடும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. ஒரு தனி மனுஷனோட லைஃபையும் குடும்பத்தோட வாழ்க்கையும் தலைமுறை தலைமுறைக்கும் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இந்த பணத்துக்கு தான் இருக்கு. பட் நிறைய பேர் பணம் அதிகம் சேர்ந்துச்சுன்னா பேராசை, லஞ்சம், சுயநலம் இதெல்லாம் தான் சேரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இது உண்மை கிடையாது. உண்மையான பணக்காரங்க ரொம்ப சிம்பிளாக ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவாங்க. பிரச்சனை பணத்தில் இல்லை, தவறாக நினைக்கிற மனுஷங்க கிட்ட தான் இருக்கு. பணம் ஒருத்தரோட உண்மையான குணத்தை மட்டும்தான் வெளியே கொண்டு வருது. ஒருத்தர் முன்னாடியே சுயநலம் பேராசை பிடிச்ச மனிதராக இருந்தா கொஞ்சம் பணம் சேர்ந்ததும் அந்த குணம் இன்னும் அதிகமாகும். ஸோ நாம செய்ய வேண்டியது மைண்ட் செட்டை மாற்றிக்கிட்டு நேர்மையாக அன்போடு இருக்கிற மனிதராக இருந்தா பணம் அதிகம் சேர்ந்ததுக்கு அப்புறமும் கூட உங்க குணம் ரொம்ப அழகா வெளிக்காட்டும். ஸோ ஏழையா இருக்கிறது வேற, நல்ல மனுஷனா இருக்கிறது வேற. நல்லவனா இருந்தா ஏழையா தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்க நினப்பை மாத்துங்க. லாஸ்ட் ஒன், நல்ல வேலைக்கு போறது தான் சரியான வழின்னு நினைக்கிறது. நல்ல ஆஃபீஸ் ஜாப்ல இருக்கிறது உங்களை பணக்காரனாக்கவே ஆக்காது. ரிச் மைண்ட் செட் இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்து இன்க்ரிமெண்ட் வாங்குறதுலையும் ப்ரொமோஷன் வாங்குறதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. அந்த கம்பெனிக்கே முதலாளியா எப்படி ஆகிறது அப்படிங்கிறது தான் முயற்சி பண்ணுவாங்க. அதாவது மீனை வாங்க ட்ரை பண்ண மாட்டாங்க, வலை போட்டு பிடிக்க கற்றுக்குவாங்க. நல்ல பெரிய கம்பெனியில் வேலைக்கு போய் தேதி அஞ்சுக்குள்ளே சம்பளம் வாங்கினா பணக்காரன் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நமக்கு ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் வீட்லையும் இதை தானே சொல்லித்தராங்க. ஆனால் பணக்காரங்க ஒரு தொழிலை தொடங்கி நடுத்தர மக்களுக்கு வேலை கொடுப்பாங்க. புவர் மைண்ட் செட் இருக்கிற மனுஷங்க மிடில் கிளாஸை விட்டு நகராம வேலையை நம்பியே இருப்பாங்க. கடைசியில் ஓனர் சொல்கிறத கேட்டு வேலை செய்கிறவராக மாறி அவங்க முதலாளிக்கு கோடிக்கணக்கில் பணத்தை சம்பாரிச்சு வச்சு கொடுப்பாங்க. முதலாளி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சாலும் அதில் ஒரு பத்து பர்சன்ட் கம்மியான அமௌண்ட்டு தானே உங்கள் கைக்கு சம்பளமாக கிடைக்குது. ஸோ கோடிக்கணக்கில் உங்கள் முதலாளிக்கு சம்பாரிச்சு கொடுக்குற டேலண்ட் இருக்கிற நீங்கள் ஏன் ஒரு சின்ன தொழிலை தொடங்கி அதை முயற்சி பண்ணக்கூடாது? பயத்தையும் கம்ஃபர்ட் ஜோனையும் விட்டு வெளியில் வாங்க. சின்ன லெவல் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேலையில் இருந்துக்கிட்டே அதையும் செய்ய முயற்சி பண்ணுங்க. ரிஸ்க் எடுக்கவும் தயாராக இருங்க. இதுதான் பணம் சம்பாதிக்கிறதுக்கான முதல் படியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.